எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ட்ரெண்டிங்கான டாபிக்ஸ் பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ ஒரு லைக் பண்ணிக்கோங்க, ரெண்டும் மறந்துடாதீங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து அப்போ தான் பார்ப்பாங்க. ஸோ இதை பண்ணிடுங்க அப்படிங்கிறத சொல்லிவிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி ட்ரெண்டிங்னா என்ன டாபிக்னு கேட்டிங்கன்னா மூணு டாபிக் தான். ஒன்று வந்து எஸ்கே கிருஷ்ணா மீண்டும் சிறையிலா, இன்னொரு வழக்கு போட்டிருக்காங்களா அவர் மேலே அப்படின்ற மாதிரி ஒரு ரூமர் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக கிளம்பிட்டு இருக்கு. அதை பற்றின உண்மை தன்மையை நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு வெட்டிங் நடந்திருக்கு ஐசரி கணேஷ் அவர்களுடைய டாட்டருக்கு. அதில் ஒரு சம்பவம், ரவிமோகன் அவர்கள் சிங்கர் கூட அப்படியே அவர் வந்திருக்காரு இன்னைக்கு ஃபங்க்ஷனுக்கு. அவர் பொண்டாட்டி பையன் யாரையுமே வந்து பார்க்காதது. இவர் என்னடா இது ஃப்ரெண்டு தான் சொல்லிட்டு இருந்தாங்க, இப்போ என்ன இப்படி ஒரு கான்ட்ரவர்சி. அடுத்து ஆர்த்தி ரவி அவருடைய மனைவி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய போஸ்ட் அடிச்சிருக்காங்க. ஸோ அதை பற்றியும் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து மூன்றாவது டாபிக் குக் வித் கோமாளியோடைய ப்ரொமோஸ் ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி லைட்டாக அப்படியே பேசிட்டு முடிச்சிருவோம் வீடியோவை. ஸோ லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மறக்காமல் பண்ணிடுங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்கே கிருஷ்ணா அவர்களை பற்றி தான் நம்ம வந்து பேச வேணும். ஸோ அவங்களுடைய சகோதரி ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க, இந்த மாதிரி எவனாவது அடுத்து எஸ்கே கிருஷ்ணாவை பற்றி தவறாக பேசினீர்கள் என்றால், இல்லை எங்கள் குடும்பத்தை வம்பிழுத்தீங்க அப்படின்னா மவனை உங்களை போட்டு அடித்து நொறுக்கிறோம்டா, இனிமேல் சும்மா இருக்க மாட்டோம், நான் அவங்க மேலே கேஸ் ஃபைல் பண்ண போகிறோம், டெஃபமேஷன் கேஸ் போட போகிறோம், என்ன நீங்கள் பண்ணிக்கோங்க, முடிஞ்சதை பார்த்துக்கோங்க, இனிமேல் நான் வந்து பொறுமையாக இருக்க மாட்டேன் அப்படின்றத ரொம்ப டீட்டெயிலாக சொல்லிட்டாங்க. ஸோ அது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தான். ஏன்னா எஸ்கே கிருஷ்ணா என்ன பண்ணியிருக்கான், அவனை பற்றி என்ன தெரியாமல் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து பரப்பிட்டு இருந்தானுங்க. இன்னொன்று முதுகில் குத்துன ஒரு குரூப் இருக்குது. கிருஷ்ணா வந்து பார்த்தீங்கன்னா கூடயே இருந்து அவன் மூலமாக வந்து ஃபேமஸ் ஆகி அவனே குத்துன குரூப் ஒன்று இருக்குது. அவனுங்களும் வந்து அதை தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தானுங்க. ஸோ கிருஷ்ணா வந்து அவனுங்களாம் வந்து விட்டு போயிட்டாப்புல, அட போப்பா அவங்கள எதுக்கு நம்ம வந்து பார்த்துக்கிட்டு அவன் அவன் வேலையை பார்த்துட்டு போனான், நம்மளை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டான், பட் நல்லா இருக்கட்டும் போங்கடா அப்படின்ற மாதிரி வடிவேலு ஸ்டைலில் வந்து கிருஷ்ணா வந்து விட்டு போயிட்டாப்புல. பட் இருந்தாலும் இவங்க அவங்க ஃபேமிலிக்கு கொஞ்சம் கோவம் இருக்க தான் செய்யும். ஏன்னா நிறைய பேர் இலங்கையில் இருக்கிறவங்களே எஸ்கே கிருஷ்ணாவை வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணல. ஏன் அவர் உதவி செய்தவர்களே ஒரு 4-5 பேர் தான் அவரை வந்து திருப்பி கேட்டிருக்காங்க, மிச்சம் யாருமே கேட்கல. ஸோ இதுதான் உலகம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. இனிமேல் எவனாவது வந்து பார்த்தீங்கன்னா அவர் தம்ப்நெயில் யூஸ் பண்ணி மவனை எவனாவது வந்து ரவுண்டு கட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு முடிச்சு விட்ருவோம்டா நாங்கள் அப்படின்ற மாதிரி ஒரு வார்னிங், சரியா? அது வந்து கண்டிப்பாக தேவை. ஓகே, பட் ஜெயிலில் இருக்கக்கூடிய, அதாவது இன்னும் வந்து முழுவதுமாக விடுதலையாகாத ஜாமீன், அதாவது பிணையில் மட்டும் வந்தக்கூடிய ஒரு பையனுக்கு வந்து அது எப்படி அவங்க கேஸ் போட முடியும்? அவங்க குடும்பமே ஒரு கள்ள குடும்பம், அது எப்படி கேஸ் போட முடியும்? ஓஹோ, வேதாளம் மறுபடியும் முருங்கை மரம் ஏறுதா அப்படின்ற மாதிரி கமெண்ட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே கள்ள, நீங்கள் எப்படி கேஸ் போட முடியும், உங்கள் குடும்பமே வந்து கள்ள குடும்பம் தானே அப்படின்ற மாதிரி அதில் கமெண்ட்லேயும் வந்து போட்டிருக்கானுங்க. எனக்கு என்ன ஆச்சரியமாக இருக்குன்னா, டேய் நீங்களாம் எங்கடா இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதாவது நெகட்டிவிட்டி பரப்புறது அப்படிங்கிறது வந்து உண்மைத்தன்மை அறியாமல் ஒருத்தன் என்னடானா 1 லட்சம் வாங்கி, நான் ஏற்கனவே சொன்னேன்ல, அமெரிக்காலேருந்து 1 லட்சம், நார்வேலேருந்து 1 லட்சம், ஸ்வீடன்லேருந்து 1 லட்சம், 25 லட்சத்தை வாங்கிட்டு 1 லட்சத்தை அவங்க ஹெல்ப் பண்ணி கொடுத்துட்டு மித்த 24 லட்சத்தை நடத்திட்டு போயிடுவான்றான். அவன் என்னமோ கூட நின்று பார்த்த மாதிரி கமெண்ட் பண்ணுறான். யாரா அந்த கோமாளி அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இன்னொருத்தன் என்னடா பண்ணுறான்னா, நீங்கள் தானடா கள்ள குடும்பம், நீங்கள் எப்படா கேஸ் போட்டால் நிற்கும், நீங்களே ஒரு திருட்டு பயலுக அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் போடுறோம். நாங்கள் உங்கள் மேலே வழக்கு போடுறோம்டா, இன்னொரு வழக்கு போடுறோம், கிருஷ்ணா சிறையில் திருப்பி மீண்டும் கைது பண்ண வைக்கிறோம், பார்க்குறியா, ஏன்னா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி அவனுங்க குந்தளிக்கிறானுங்க. நான் யோசிச்சுட்டு இருந்தேன், யாரா அவனுங்க அப்படின்ற மாதிரி. இப்போது பிணையில் வந்திருக்காங்க அப்படிங்கிறப்பே அவன் மேலே இருக்கக்கூடிய தவறுகள் அப்படிங்கிறது வந்து கிடையாது. நீ வெளியே போ, ஆனால் சைன் மட்டும் பண்ணிட்டு போகணும், அவ்வளோதான். இது வந்து it's equal to விடுதலை அப்படிங்கிறது இந்த தற்குறிகளுக்கு புரியவில்லையா, இல்லை புரிஞ்சு புரியாத மாதிரி நடிக்கிறாங்களா அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியல. இந்த எஸ்கே கிருஷ்ணாவுக்கு நம்ம திருப்பி இந்த வீடியோ போடுறதுக்கான காரணமே அந்த நெகட்டிவ் அப்படின்ற இதை வந்து அவங்களால மறக்க முடியல. அவங்க திருப்பி திருப்பி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் நான் அந்த சிஸ்டருக்கு ஒரே ஒரு விஷயம் தான், கிருஷ்ணா சிஸ்டருக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம், நாய்கள் வந்து உங்களை பார்த்து குறைக்க தான் செய்யும். அதை திருப்பி நீங்கள் வந்து கல் எடுத்து அடிச்சிங்கன்னா திருப்பி உங்களை வந்து திருப்பி குறைச்சிட்டு தான் இருக்கும். அதனால் என்ன பண்ணணும்னா, அந்த நாயை குறைக்குதுன்னு சொல்லி விட்டுருங்களேன். ஒரு மலையை பார்த்து ஒரு நாயை குலைச்சா என்ன ஆகும்? அதே ஒரு நிலைமை தான். அப்படியே அவனை தட்டி விட்டு போங்க. இந்த கேஸ் போடுறோம், இது பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்கிறது அப்படிங்கிறது திருப்பி திருப்பி அவங்கள திருப்பி இதுதான் ஆகும். அவங்க வேலையை பார்த்துட்டு ஜம்முன்னு போங்க. ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுச்சா சைபர் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள் ஆன்லைனில், அது ஒன்றும் உங்களுக்கு பெரிய விஷயம் கிடையாது. இல்லை ரொம்ப அடித்து தூக்குறானா ஸ்ட்ரைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டெஃபமேஷன் கேஸ் போடுங்க. அதெல்லாம் எந்த ஒரு மாற்று கருத்து. ஆனால் சொல்லாதீங்க, செய்யுங்க. சரிங்களா? செய்யுங்க. செஞ்சிட்டிங்கன்னா அவனுங்களுக்கான பயம் அப்படிங்கிறது அப்படியே வந்து மறைஞ்சு போயிடும். எல்லாம் அமைதியாக இருந்திருப்பானுங்க, அவனை பற்றி எதுவும் பேச மாட்டாங்க. இல்லாத இந்த மாதிரி சில தற்குறிகள் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி அவன் பற்றி எல்லாம் தெரிஞ்ச மாதிரி என்னமோ இவங்க வந்து நேரில் நின்று விளக்கு பிடிச்சி கிருஷ்ணாவுடைய பெட்ரூமில் உட்காந்துக்கிட்டு இவன் என்ன பண்ணுறான் அப்படின்றத பார்த்த மாதிரியும் பேசின்னு தான் இருப்பாங்க அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஓகேவா? எஸ்கே கிருஷ்ணா அவ்வளோ தூரம் உதவி செய்கிறார், அது பண்ணுறார், இது பண்ணுறார், எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒருத்தன் நேர்மையாக இருந்தானா அவனுக்கு நிறைய விஷயங்கள் அவனுக்கு அடிச்சு தான் தூக்குவாங்க, அவனை மட்டம் பண்ணணும்னு பார்ப்பானுங்க. அதனால் அந்த மாதிரி லூசு பயல்களுடைய கமெண்ட்டை இக்னோர் பண்ணிவிட்டு நீங்கள் பாட்டு வந்து போயிட்டே இருங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அதை தான் நான் சொல்லணும்னு நினச்சேன். சரியா? எஸ்கே கிருஷ்ணாவை பற்றி இதுதான். அடுத்து இன்றைக்கி ஐசரி கணேஷ் அவர்களுடைய பொண்ணுடைய கல்யாணம். அதற்கு ரஜினிகாந்த் அவர்கள், கமல்ஹாசன் அவர்கள் எல்லாரும் வந்து ஒரு நட்சத்திர பட்டாளமே உள்ளே வந்து ஒரு கலக்கிட்டாங்க. அதில் நம்ம ஜெயம் ரவி, அதாவது ரவி மோகன், அவர் வந்து சிங்கர் கனிஷா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணோட வந்திருந்தார். அவர் கூட ஒரு கிஸ்கிஸ்க்கப்பட்டார். அவர் வந்து நண்பன் அப்படின்ற மாதிரி சொல்ல, இவங்களும் வந்து ஆமாம் என்னுடைய நண்பி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி உடை அணிந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்துட்டாங்க. So they are confirmed their relationship அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
சரி, எல்லாரும் பார்த்தீங்கன்னா கிளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்னப்பா இது இந்த பொண்ணு அப்படி இப்படின்னு. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவிக்கு சப்போர்ட்டு, எப்பா அவன் பொண்ணு அவன் வாழ போகிறான் அப்படின்ட்டு. ஆர்த்தி ரவி பார்த்தாங்க, ஒரு போஸ்ட்டை போட்டு விட்டாங்க இன்னைக்கு. அவங்களுடைய மனைவி இன்னும் டைவர்ஸே எங்களுக்கு ஆகலை, அதுக்குள்ளேயும் முன்னாள் மனைவிலாம் போடாதீங்க, நான் அவருடைய மனைவி தான், எனக்கு 2 பசங்க இருக்காங்க, அவர் பொறுப்பு இல்லாமல் அப்படி சுற்றிட்டு இருந்தால் நான் ஒன்றும் பண்ண முடியாது. உங்களுக்கு தெரியுமா, ஒரு பையனுக்கு 10 வயசு ஆகுது, ஒரு பையனுக்கு 14 வயசு ஆகுது, என்ன பண்ணிகிட்டு இருக்கார் அவர்? இங்கே வந்து பொறுப்பு இல்லாமல் அங்கே போய் உட்காந்து கல்யாணத்தில் போய் உட்காந்துட்டு இருக்காப்புல, இங்கே வந்து பார்க்குறதுக்கு ஆள் கிடையாது. அவங்க எவ்வளோ ஏங்கி போயிருப்பாங்க இந்த மாதிரி பார்க்குறப்ப. அந்த பொண்ணு கூட நீங்கள் போய் உட்கார்றப்ப என்னடா இது அப்பா வர மாட்டுறாரு, அவங்க வந்து நிறைய தூரம் கால் பண்ணியிருக்காங்க, எடுக்கலை போல். அவங்க பசங்க ட்ரை பண்ணியிருக்காங்களாம், எடுக்கலையா. எதுவுமே ரவி வந்து பார்த்தீங்கன்னா பண்ணல. தலைவன் வந்து பார்த்தீங்கன்னா அவன் பாட்டு வந்து சுற்றிட்டு இருந்தாப்புல. சரியா, இதில் ரவிக்கு சப்போர்ட்டாக இருக்கிற கமெண்ட்ஸ் பார்க்குறது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. என்ன அப்படின்னா, எப்பா ஈகோ விட்டுட்டு அந்த பொண்ணு கூட போய் பையன் கூட போய் பேசுப்பா, ரவி கூட போய் ரவிமோகன்கிட்ட போய் பேசுங்க ஆர்த்தி, அதை விட்டு உட்காந்து அடிச்சிட்டு இருக்கீங்க, உங்கள் ஈகோவை நீங்கள் விடுங்க அப்படின்றாங்க. அது ஜெயம் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தாப்புல. ரவி என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, என்னுடைய மனைவி என் கூட வந்து பேசிகிட்டு இருக்கும் பொழுது ரொம்ப டார்ச்சர் பண்ணுறா, என்ன இது பண்ணி அது பண்ணி அது பண்ணி இது பண்ணி அந்த சொல்லி ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு, அதனால தான் நான் வந்து வெளியே வந்துட்டேன்ற மாதிரி சொல்லியிருந்தார். அதனால் இதில் மெயினான இவங்க ரிலேஷன்ஷிப்பில் வந்து எத்தனை வருஷம், கிட்டத்தட்ட 15 வருஷம் ரிலேஷன்ஷிப்புங்க, சும்மா கிடையாது. அப்படி இருந்தும் 2 பசங்க வச்சுருக்காங்க அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு தெரியாது ஒன்றுமே கிடையாது. அவங்களுக்கு இப்படி ஒரு மனக்கசப்பு. அவங்க இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜெயம் ரவியோடைய பேரை கூட அவங்க எடுக்கல, ஆர்த்தி ரவின்னு தான் போட்டிருக்காங்க. ஏன்னா அவங்க பசங்க ரொம்ப மனவேதனையோடு இருக்காங்க, அவங்க பசங்களை பார்க்கட்டும், அவர் இன்னும் எதுவும் கேர் பண்ண மாட்டார், பசங்கிட்டேயாச்சும் பேச சொல்லுங்கள், ஒரு பொறுப்பு இருக்குது, அந்த பொறுப்பே அவர் மறந்து இந்த மாதிரி சுற்றிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி போட்டு ரொம்ப இது பண்ணிட்டாங்க. ஏன்னா மீடியா வந்து கொஞ்சம் திருப்ப ஆரம்பிச்சிட்டாங்க, ஈகோ வந்து கொஞ்சம் டச் ஆகிடுச்சு ஜெயமுக்கு ரவிக்கு. ஸோ அதனால் அது வந்து அவர் அப்படி பண்ணிட்டாருன்ற மாதிரிலாம். ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க ஆக்சுவலாக? ஏன்னா வெளியே வந்துருச்சு மீடியாவுக்கு, அவங்களோட லைஃப் வந்துருச்சு அப்படிங்கிறப்ப வெளியே 4 பேர் 4 விதமாக பேச தான் செய்வோம். அப்படி இருக்கும் பொழுது இதெல்லாம் பயங்கரமாக குத்து தான் செய்யும். நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ ஆர்த்தி ரவி மேலே ஒரு மிஸ்டேக் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறது, அதாவது ஜெயம் ரவி சொன்னதை வச்சு, அவன் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா பொசசிவாக இருப்பா, ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்டுகிட்டே இருப்பா, என்னை வந்து டென்ஷன் ஏற்றிட்டே இருப்பா, டார்ச்சர் பண்ணிகிட்டே இருப்பா அப்படின்ற மாதிரி அதெல்லாம் விட்டுட்டு மேபி கொஞ்சம் பேசி பாருங்கள். அவர் இன்னொரு பொண்ணுடைய கண்ணே வந்து பார்த்தீங்கன்னா தெரியாது, அப்படியே மறைஞ்சிரும் அப்படிங்கிறது தான். ஸோ அது ஒன்று அவங்களுக்கு. ஜெயம் ரவிக்கு அவங்களுடைய குழந்தைகளையே நீங்கள் வந்து கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் உங்களுக்கு ஃபாலோவர்ஸ் அந்த இதில் கமெண்ட்டில் போட்டிருக்காங்க, ஆர்த்தி ரவியோடைய இது கீழே கமெண்ட்டில், நான் அவருடைய ஃபேனாக தான் இருந்தேன், பட் இவர் வந்து இப்படி உங்களை பண்ணிட்டார் அண்ணி, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அண்ணி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட் ஆர்த்தி ரவிக்கு அப்படிங்கிறது தான். ஸோ அதை இவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது எனக்கு வந்து தோணுச்சு. ஸோ ரெண்டு பேருமே சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியோடு நடந்துக்கிட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா டைவர்ஸ் அப்படிங்கிறத நார்மலைஸ் பண்ணாதீங்க. ஒரு பொண்ணு பிடிக்கலன்னா நாங்கள் வந்து டைவர்ஸ் பண்ணிட்டு போவோம் அப்படின்றத வந்து ஈஸியாகிடுச்சு இப்போ. அதை நார்மலைஸ் பண்ணாதீங்க, அது ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு விஷயம் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்து நம்ம குக் வித் கோமாளியோடைய 3 ப்ரோமோ ரிலீஸ் ஆகிருக்கு, 3-4 ப்ரோமோ. அதில் பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காமெடியன்ஸ்க்கு எல்லாத்துக்குமே கோமாளிக்கு ஒரு கெட்டப் கொடுத்துருக்காங்க. இப்போ புகழ் விருமாண்டி நம்ம கமல் சாரோடைய இது, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம இவர் குறைஷிக்கு வந்து தெனாலி கமல்ஹாசன் அவர்கள் அவருடைய இது, அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் இம்ப்ரூவேஷன் பண்ணியிருக்காங்க. பட் இந்த வட்டம் நம்ம எல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி ராஜு மற்றும் சௌந்தர்யா வந்து பேர் ஆகுறாங்க கோமாளியில். அடுத்து நம்ம சுந்தரி ஏகாவுக்கும் புகழுக்கும் ஒரு ஜோடி பொருத்தம் அமோகமாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ பயங்கரமாக இருக்குது. செஃப் தாமு வந்து பேக், அவர் உள்ளே வந்துட்டாப்புல. ஸோ அவருடைய வைப் அப்படிங்கிறது ஃபஸ்ட் எபிசோடில் மிஸ் ஆயிருந்துச்சு. செகண்ட் எபிசோடில் அவர் எப்படி பண்ணுறாரு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ வழக்கம் போல் இது காம்படிட்டிவ் ரவுண்டு வந்து ஆரம்பிச்சதுனால இனிமேல் இந்த சீசன் நன்றாக இருக்கும். ஏன்னா பெஸ்ட்டாக இருக்குது. இப்போ எப்படின்னா லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் ராமர் அந்த காம்போ, ராஜு சௌந்தர்யா காம்போ, அந்த மாதிரி ஒவ்வொரு காம்போவும் நமக்கு வந்து வரும் பொழுது டிஃப்ரெண்ட்டான ஒரு டெக்ஸ்டரில் புதுசாக இப்போ சமைக்கிறத அவங்க எப்படி ஒரு புதுமையாக பண்ணுறாங்களோ அந்த மாதிரி காமெடியு குக்கு கோமாளி எல்லாம் சேரும் பொழுது அது ஒரு டெக்ஸ்டர் பில்ட் ஆகி வரும் அப்படிங்கிறது எனக்கு தோணுது. ஸோ நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க, அதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.